பெரியார் என்கின்ற ஒற்றை மனிதர் தமிழகத்தை மட்டுமில்ல உலகத்துக்கே பெரிய பாடமாக இருந்திருக்காரு. ஆனால் அதை பக்குவப்பட்டு காலம் மனிதன் கற்காலத்திலிருந்து ஆடை இல்லாத மனிதனிலிருந்து இன்றைக்கு ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு வந்திருக்கான் அப்படின்னா பெரியாருடைய கருத்துக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றுக்கொள்ள முடியும், ஏற்றுக்கொள்ளப்படும். அதுக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா அந்த பக்குவ நிலை அவர் சொன்ன மாதிரி தான், என்னைக்கு நீயா சிந்திச்சு உனக்கு அது சரின்னு தோணுதோ அதை நீ செய் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பெண்களுக்கான உரிமையோ அல்லது பெண்களுக்கான போராட்டமோ பெண்களுக்கான விடுதலையோ பெண்களுக்கான சுதந்திரமோ மட்டுமல்ல பெரியாரினுடைய வார்த்தைகளிலிருந்து வந்ததோ அவருடைய செயல்களிலிருந்து வந்ததோ ஒட்டுமொத்த மனித இனத்திற்கே ஒரு மிகப்பெரிய விடுதலையாகவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் இவ்வளவு சுதந்திரமாக, இன்னும் சொல்ல போனால் அவர்கள் ரெக்கை இல்லாத பறவைகளாக தன்னுடைய தனி நம்பிக்கையோடு பறந்து கொண்டிருப்பதற்கெல்லாம் பெரியார் தான் மிகப்பெரிய காரணம். அடுப்படியை கடந்து படிப்பறிவு பெற்று விமானப்படி மிதித்து விண்வெளி வரையில் சாதனை படைத்தாலும் பெண் என்பவள் அடுப்புக்குள் தான் எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரிய தத்துவத்தை அவர் உடைத்ததால் பெண்கள் எல்லோரும் மிகவும் நேசிக்கக்கூடிய எங்கள் வீட்டு பழுத்த கிழவனாகவும் பழுத்த பழமாகவும் தான் எல்லோரும் எல்லா வீடுகளிலும் பெண்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவரை குறித்து எனக்குமே 50% பிடிக்கும், 50% பிடிக்காது என்கின்ற பட்சத்தில் பெரியாரை படிக்காதவர்களுக்கு நிச்சயம் அவரை பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை. இப்போ கூட அழகா ஏன் எனக்கு இவ்வளோ எதிரி அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க, அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பெரியாரை படித்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார் என்கின்ற அவருடைய காணொளிகளை எல்லாம் கேட்டு அவரை பின்தொடர்வது மிக சரியானதாக இருக்கும். அதே மாதிரி கடவுள் இருக்காரு, கடவுள் இல்லாத மட்டும்தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். எங்கே எதை பற்றி எப்போ சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுக்கணும். இன்னொன்று, பெரியார்வாதிகளாகவோ அல்லது பெரியாரிஸ்டாகவோ நம்மளாம் இருக்கிறதுக்காக காரணங்கள் ஆயிரம் இருக்கலாம். நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி திணிப்பது அவருடைய பழக்கம் இல்லை. அவர் யாரிடமும் திணிக்கவும் இல்லை. நம்ம அதை கொண்டு போய் திணிக்கிறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது தேவையில்லாததும் கூட. அதனால் எந்த ஒரு மனிதனையும் முழுமையாக படித்து பாருங்கள், அல்லது அவர்களுடைய படைப்புகளை படித்து பார்த்து அதற்கப்புறம் அவரை நீங்கள் பின்தொடர வேண்டும். அது யாராக இருந்தாலும், காந்தியாக இருக்கலாம், நேருவாக இருக்கலாம், பெரியாராக இருக்கலாம். நமக்கு பிடிக்கும் அல்லது யாரோ ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் மேலாப்புல நுனிப்புல் மேய்ந்து விட்டு அவர்கள் சொல்லுவதெல்லாம் உண்மை என்று நாம் யாருமே நம்பிடக்கூடாது. அதனால எந்த புத்தகத்தை படித்தாலும் அதை முழுமையாக படிச்சுட்டு ஏற்றுக்கணும். அப்படித்தான் பெரியாருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் பெண்கள், குழந்தைகள், இளைஞர்களிடையே போய் சென்றடைய வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.